ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆவணி அற்புதமான மூலப்பெருவிழா தொடங்கி இருக்கக்கூடிய உன்னதமான தருணம். சிவபெருமானின் திருவிளையாடல்களை மையமாக வைத்து ஆவணி மூலத் திருவிழா வெகு சிறப்பாக மதுரை எம்பதியிலே கொண்டாடப்படுகிறது. 64 திருவிளையாடல்களின் முக்கிய திருவிளையாடல் லீலைகள் இந்த திருவிழாவை முன்னிட்டு மதுரை எம்பதியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் நாளன்று கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை அற்புதமாக நடைபெற்றிருக்கிறது. ராஜராஜனின் மகன் சுகுணபாண்டியன் தன் தந்தையின் மறைவுக்கு பிறகு பதவியேற்கிறார். அவரது ஆட்சி காலத்திலே கருங்குருவி ஒன்று மதுரை அருகிலிருந்த ஒரு நகரில் வசித்து வந்தது. முற்பிறவியிலே இந்த குருவி வலிமை மிக்க ஆண்மகனாக விளங்கியது. ஆனால் அவன் செய்த பாவ வினையால் இந்த பிறப்பிலே குருவியாக பிறந்திருந்தான். இந்த குருவியை பருந்துகளும் காகங்களும் விரட்டி விரட்டி அடிக்கிறது. குருவி பயத்திலேயே காலம் தள்ளி கொண்டிருக்கிறது. இதனால் அந்த ஊரை விட்டே கிளம்பி அங்கிருக்கிற பக்கத்தில் இருக்கிற காட்டிற்கு போயிருக்கிறது. அங்கே காகம் போன்ற எதிர் பறவைகள் இல்லாததால் காலத்தை கழித்து கொண்டிருந்த காலகட்டத்திலே சிவன் அடியார் ஒருவர் அது தங்கியிருந்த மரத்தடியில் இளைப்பாறுவதற்காக அமர்கிறார். அந்த வழியாகச் சென்ற சிலர் அடியவரை வணங்கினார்கள். அவர்களுக்கு அவர் அறிவுரைகளை சொல்லுகிறார். மதுரை நகரின் பெருமைகளை எடுத்துச் சொன்ன அவர், அந்த ஊருக்கு சென்றாலே போதும், நமக்கு பிறவிப்பிணி நீங்கிவிடும். அங்கு இருக்கின்ற பொற்றாமரை குளத்தின் தீர்த்தம் உடலில் பட்டாலே போதும், சகல வளமும் கிடைக்கும், மோட்சம் உறுதி என்று சொல்லுகின்றார். உண்மைதான் பெருமக்களே, பொற்றாமரை குளத்தினுடைய தீர்த்தம் உடலிலே பட்டாலே போதும், சகல நோய்களும் தீர்க்கிற அருமருந்தாக இருக்கிறது. இதை கேட்ட குருவி சிவநாமத்தை உச்சரித்தபடியே மதுரை நோக்கி வருகிறது. கோயிலுக்குள் நுழைந்து பொற்றாமரை குளநீரில் தன் உடல் படும்படியாக உரசிக்கொண்டு மேலே மேலே எழும்பியதாம். பிரகாரத்தை சுற்றி பறந்து வலம் வந்து மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள்ளும் சுந்தரேஸ்வரர் சன்னதிக்குள்ளும் இருந்த உத்திரத்தின் மேல் அமர்ந்து தெய்வ தரிசனம் செய்திருக்கிறது. 3 நாட்கள் தொடர் தரிசனம் செய்த அந்த குருவியை பற்றி அன்னை மீனாட்சி தன் அருமை கணவன் சொக்கநாதனிடத்திலே கேட்கிறாள். அதன் பூர்வ ஜென்மம் குறித்து அம்பிகையிடத்திலே சுவாமி அற்புதமாக விளக்கி அந்த குருவிக்கு மிருத்யுஞ்ச மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். மிருத்யுஞ்ச மந்திரம் என்பது ஆயுள் விருத்திற்கும் பிறவி துன்பத்தை நீக்குவதற்கும் உரிய அற்புதமான மந்திரம். மந்திரம் கேட்ட குருவி இறைவனிடத்திலே, இறைவா, என்னை மற்ற பறவைகள் துன்புறுத்துகின்றன, அவற்றை சமாளிக்கும் அளவு எனக்கு பலத்தை தந்தருள வேண்டும் என்று சொன்னதாம். இறைவனும் அதை ஏற்றார். பெருமக்களே, குருவியே, உன்னை இனி மக்கள் வலியன் என்று அழைப்பார்கள். நீ பலமிக்க குருவியாக இருப்பாய், மற்ற பறவைகளை விரட்டும் ஆற்றல் பெறுவாய் என்று சொல்லி திரி அம்பக மந்திரத்தையும் உபதேசித்தார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த மந்திரத்தை கற்ற அந்த பறவை நீண்ட காலம் அதை உபதேசித்து இறைவனடி சேர்ந்தது என்பது வரலாறு. பத்திமை நியமம் பூண்ட பறவை மேல் கருணை நாட்டம் வைத்து இமையாத முக்கண் மறைமுதல் ஒரு செய் கன்று நித்திய நிலைமை நல்கி நேர்ந்தவெம் கூற்றை காய்ந்த சத்திய ஞான மிருத்யுஞ்சயத்தினை உபதேசித்தான் என்று பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்திலே சொன்னபடி இந்த எம்பெருமான் இந்த அற்புதமான லீலையை செய்து கற்பக விருட்ச வாகனத்திலே சுவாமி பிரியாவிடை சமேதராக எழுந்தருளி வர, பின்னால் அன்னை மீனாட்சி சிம்ம வாகனத்திலே எழுந்தருளி ஆவணி மூல வீதிகளிலே அற்புதமாக பவனி வருகின்ற திருவிழாதான் ஆவணி திருவிழாவாக மலர்ந்திருக்கிறது. முதல் நாள் கற்பக விருட்சம் கேட்டதை அப்படியே கொடுக்கக்கூடிய தன்மை படைத்தது. இன்றைக்கு நாம் இந்த வாகனத்தை பார்த்து என்ன கேட்டாலும் நமக்கு தரக்கூடியவனாக எல்லா வல்ல சொக்கநாத பெருமான் பிரியாவிடை சமேதராக முதல் நாள் அந்த கற்பக விருட்ச வாகனத்திலே வருகிறான். பின்னால் அன்னையானவள் சிம்ம வாகனத்திலே உழைப்பின் உன்னதத்தை உணர்த்துகின்ற பெருமாட்டியாக அற்புதமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தரிசித்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களை வழிகாட்டுகிறோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.